பொசுக்குன்னு பொங்கிய பாடல், ரோட்டோரம் நின்று டக்குன்னு எழுதிய புலவர் pulamaipithan. என்ன பாடல் அது? வாங்க பதிவிற்குள் போகலாம். MGR நடித்த குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் இடம்பெற்ற நான் யார் நான் யார் நீ யார் நாளும் தெரிந்தவர் யார் யார் என்ற இந்த பாடல் உருவான விதம் குறித்தும் இப்பாடலில் உள்ள சுவாரஸ்யம் பற்றி பிளாஷ்பேக்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது 1968ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் குடியிருந்த கோயில். இந்த திரைப்படத்தை இயக்குனர் கே. சங்கர் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்தில் MGR, Jayalalithaa, L. Vijayalakshmi, Pandaribai, M. N. Nambiar, major Sundararajan, V. K. Ramasamy ஆகியோர் நடித்திருந்தனர். MGR இரட்டை வேடத்தில் நடித்த இத்திரைப்படத்தில் ஜெயலலிதா அவருக்கு ஜோடியாக நடித்திருந்தார். டபுள் ஆக்ஷன் படங்கள் பொதுவாகவே அனைத்து நடிகர்களுக்கும் ஹிட் கொடுக்கும் என்பதற்கேற்ப இந்த படமும் MGRக்கு மிகப்பெரிய ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் ஒரு MGR நல்லவர், மற்றொரு MGR கெட்டவர், இதுதான் ஃபார்முலா. தாயிடம் வளரும் MGR, அப்பாவை கொன்றவனிடம் வளரும் MGR, இவர்கள் இருவரும் எப்படி இணைகிறார்கள் என்பதே இந்த படத்தின் கதை. மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்ற இத்திரைப்படத்தின் அனைத்து பாடல்களும் செம்ம ஹிட். என்னை தெரியுமா நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா, ஆஹா ரசிகன் ஆஹா ரசிகன் உங்கள் ரசிகன் உங்கள் ரசிகன், நீயேதான் எனக்கு மனவாட்டி குங்கும பொட்டின் மங்களம், நான் யார் நான் யார் நீ யார் என எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட்டானது. முக்கியமாக MGRும் எல். விஜயலட்சுமியும் ஆடுகிற ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம், ஹா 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 ஹோய் என்ற பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. 2K ட்ரெண்டுக்கும் இந்த பாடலை ரீமிக்ஸ் போட்டாலும் இன்று வரை அனைவரையும் ஆட வைத்தது இந்த பாடல். மேலும் இந்த படத்தில் இடம்பெற்ற நான் யார் நான் யார் நீ யார் என்ற பாடல் எப்படி உருவானது என்ற தகவல் என்னன்னா, குடியிருந்த கோயில் படத்தை இயக்கும் பணியில் இயக்குனர் சங்கர் மும்முரமாக ஈடுபட்டிருந்த போது புலவர் புலமைப்பித்தனை எதேச்சையாக தெருவில் சந்தித்து அந்த படத்திற்காக ஒரு பாடலை எழுதி தருமாறு கேட்டிருக்கிறார். அதாவது பித்து பிடித்தவன் ஒருவன் பொது வாழ்வில் நடக்கும் விஷயங்களை தத்துவமாக சொல்வது போல பாடல் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதையடுத்து பேசி முடித்த அடுத்த நொடியே தெருவோரத்தில் நின்று கொண்டு, நான் யார், நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார், தாயார் மகன் யார் தெரியார், தந்தை என்பார் அவர் யார் யார், தாயார் மகன் யார் தெரியார், தந்தை என்பார் அவர் யார் யார், நான் யார், நான் யார், நீ யார், உறவார் பகையார் உண்மையை உணரார் உனக்கே நீ யாரோ, உறவார் பகையார் உண்மையை உணரார் உனக்கே நீ யாரோ, வருவார் இருப்பார் போவார் நிலையாய் வாழ்வார் யார் யாரோ, நான் யார், நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார், உள்ளார் புசிப்பார் இல்லார் பசிப்பார் உதவிக்கு யார் யாரோ, நல்லார் தீயார் உயர்ந்தார் தாழ்ந்தார் நமக்குள் யார் யாரோ, அடிப்பார் வலியார் துடிப்பார் மெலியார் தடுப்பார் யார் யாரோ, எடுப்பார் சிரிப்பார் இழப்பார் அழுவார் எதிர்ப்பார் யார் யாரோ, எதிர்ப்பார் யார் யாரோ, பிணியார் வருவார் மருந்தார் தருவார் பிழைப்பார் யார் யாரோ, உயிரார் பறப்பார் உடலார் கிடப்பார் துணையார் வருவாரோ, நரியார் நாயார் கடிப்பார் முடிப்பார் நாளை யார் யாரோ, பிறந்தார் இறந்தார் நடந்தார் கிடந்தார் முடிந்தார் யார் யாரோ, முடிந்தார் யார் யாரோ, நான் யார், நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார் என்ற பாடலை உடனே எழுதியிருக்கிறார் புலவர் pulamaipithan அவர்கள். ஹோட்டலில் ரூம் போட்டு ஒரு அறையில் எழுத வேண்டிய பாடலை நட்ட நெடுத்தெருவில் பலர் நடக்கும் வீதியில் புது பானையில் பொங்குகிற பாலை போன்று புதிய புலவன் புலமைப்பித்தனுக்கு பாடல் பொங்கி இருக்கிறது. இந்த பாடலை பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனின் கம்பீரமான குரலில் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் அனைவரின் மனதையும் கவர்ந்த பாடலாகவே இன்று வரை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெருவோரத்தில் நின்று புலவர் pulamaipithan அவர்கள் எழுதி ஹிட்டான இந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற பல பிரபலங்களின் சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.